Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது நந்திவர்மன் மூவி. இந்த வாரம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் சுரேஷ் ரவி லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் கலந்த மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து அதோமுகம் மூவி இந்த வாரம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து பொன் ஒன்று கண்டேன் மூவி இந்த வாரம் ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஜியோ சினிமா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல அசோக் செல்வன், வசந்த் ரவி, ஐஸ்வர்யா லட்சுமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து பிரேமலு என்கிற மலையாள மூவி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ், ஹிந்தி மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து ஹாமி என்கிற தெலுங்கு மூவி இந்த வாரம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி சி ஃபைவ்ல தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து அமர் சிங் சம்கீலா என்கிற ஹிந்தி மூவி இந்த வாரம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மியூசிக்கல் டிராமா மூவி. அடுத்து டியூன் பார்ட் டூ என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஏப்ரல் பதினாறாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த டிராமா மூவி. அடுத்து Woody Woodpecker Goes to Camp என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அனிமேஷன் மூவி. அடுத்து ஃபால் அவுட் என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் இந்த வாரம் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.